Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம், ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்தோன்னே தெரியும், இது வந்து அப்பளம். பிளேட்டில் இருக்கிறது வந்து அப்பளங்கள். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு அப்பளம் எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி என்ன டிஷ்ஷுங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இந்த அப்பளத்தை வச்சு நம்ம அப்பளம் பொரித்து சாப்பிட்ருப்போம், பாயாசத்தோடு சேர்த்து சாப்பிட்ருப்போம். இது மாதிரி சில பர்பஸுக்காக நம்ம அப்பளங்களை சாப்பிட்ருப்போம். ஆனால் வந்து இன்றைக்கி இந்த அப்பளத்தை வச்சு நம்ம கூட்டு, அப்பள கூட்டு இன்றைக்கி செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். அதற்கான இன்க்ரீடியன்ட்ஸ் இங்கே இருக்குது, நிறையா இருக்குது. என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் எவ்வளவுங்கிறது நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள். இந்த டிஃப்ரெண்ட்டான அப்பளக்கூட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய நிறைகுறைகளை சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய இது மாதிரியான அனைத்து விதமான வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும் நண்பர்களே. இப்போது அப்பளக்கூட்டு செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நான் சொல்கிறேன். அப்பளம் நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு கூட்டு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரியான அப்பளம் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாசிப்பருப்பு 100 பாசிப்பருப்பு, தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு எண்ணெய், அப்புறம் கல்லுப்பு, சுவைக்காக கல்லுப்பு, அதற்கடுத்ததாக கருவேப்பிலை இலைகள் தேவையான அளவு, அதற்கடுத்ததாக பார்த்திங்கன்னா கடுகு உளுந்தம்பருப்பு ரெண்டும் சேர்ந்து தாளிக்கிற பர்பஸ்க்காக அது, அதற்கடுத்ததாக ஒரு சின்ன மூடியில் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதற்கடுத்ததாக சீரகம், அது நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளவு சிறிதளவு எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு பச்சை மிளகாயும் போதும். அதற்கடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், சிறிதளவு போட்டால் போதும். அதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான பொருள் மஞ்சள் தூள். இது எல்லாமே வச்சு தான் நம்ம இந்த அப்பளத்தோடு சேர்த்து அப்பள கூட்டு இன்னைக்கு செய்ய போகிறோம் நண்பர்களே. இந்த அப்பளத்துலையும் உப்பு நமக்கு சேர்த்து இருக்கும். ஸோ அதனால் உப்பு நம்ம கொஞ்சமாக நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா அந்த அப்பளங்கள்லையும் உப்பு இருக்கும். ஸோ அதனால் நம்ம இப்போது உப்பு வந்து நம்ம தேவையான அளவு போட்டுக்கிட்டால் போதும், ரொம்ப கூட போட்டுறக்கூடாது. ஸோ ஃபஸ்ட்டு ப்ராசஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாசிப்பருப்பு 100 எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்ம வந்து வேக வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதுதான் இந்த ரெசிபியில் ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த பாசிப்பருப்பு 100 பாசிப்பருப்பை நல்லா தண்ணியில் நல்லா கொதிக்க விட்டு அதை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த ப்ராசஸ் இப்போ நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம 100 பருப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அதை வேக போடணும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளங்களை வந்து ஃபஸ்ட்டு பொரிச்சு எடுத்து வச்சுக்குவோம். இதனுடைய பர்பஸே வந்து ஃபஸ்ட்டு, இதனுடைய ப்ராசஸ் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, அப்பளத்தை எண்ணெயில் பொரிச்சு வச்சுட்டு அதில் தான் நம்ம வந்து என்ன செய்யணும்னா தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அப்பளங்களை நொறுக்கி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த பாசிப்பருப்பு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதோடு இதை சேர்க்கணும், இந்த அப்போ நொறுக்கி வச்சுருந்த அப்பளங்களை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளத்தை இதே மாதிரி போட்டு பொரித்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லா அப்பளங்களையும் பொரித்து எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அப்பளங்களை முன்னாடியே பொரித்து எடுத்துட்டோம். பாருங்கள், அப்பளங்கள் பொரித்து எடுத்தது இந்த இருக்குது. அந்த முழு அப்பளங்களை நல்லா நொறுக்கிக்கணும். ரொம்ப நொறுக்க வேண்டாம், ஒரு 4-5 பீஸாக கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக நொறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆன் பண்ணியாச்சு. அதில் கடாயை வச்சு நம்ம 100 பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை போட்டு தண்ணியை ஊற்றி நான் ஒரு 10 மினிட்ஸாக நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. இது ஃபைனல் ஸ்டேஜ், அதனால தான் வெந்துருச்சு. நீங்கள் ஒரு 10 நிமிஷம் உங்களுக்கு எவ்வளோ எப்போ வேகுதோ அது வரைக்கும் நீங்கள் டைம் வச்சுக்கலாம். ஸோ நல்லாவே வெந்துருச்சு. இப்போது அந்த பாசி பருப்பு நல்லாவே தண்ணியில் வெந்துருச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா வத்திருச்சு. ஸோ இப்போ இதில் நாம் அந்த மேஜிக் மூமெண்ட்டை நம்ம இப்போ பண்ண போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த நொறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அப்பளங்களை, அப்பள துகள்களை, தூள்களை இதில் இப்போ கொட்டிடலாம். இதில் இப்போ போட்டாச்சு. இப்போ இதை நாம் வந்து இனிமேல் கிண்டி விட வேண்டியது தான். ஓரளவுக்கு சின்ன சின்ன பீஸாக நொறுக்கிக்கிட்டாவே போதும். அது அந்த சூட்லையும் தண்ணியில் பட்டவொன்னே ஊறி அதுவே சின்ன சின்ன பீஸாக மாறிடும். ஸோ பாருங்கள் எவ்வளோ கொட்டணும், கடாய்க்கு மேலே வரைக்கும் இருந்துச்சு, அப்படியே அடங்கிருச்சு பாருங்கள் அந்த அப்பள துகள்கள். ஸோ இப்போ இதில் நம்ம வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ இதில் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளை இதிலே இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அதே போல் பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் சிறிதளவு, அதாவது மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எடுத்துருக்கோம். அந்த பெருங்காயத்தூளையும் இப்போ இதில் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் சீரகம், அதுவும் சிறிதளவு எடுத்துருந்தோம், அதையும் இப்போ நாம் இதில் போட்டுக்கலாம். சீரகத்தை வந்து இடிச்சிட வேண்டாம், முழுசாக வச்சுக்கோங்க. அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு நம்ம சாப்பிடும் போது தெரியும், நல்லாவும் இருக்கும். ஸோ இப்போ நாம் இதை இந்த 3 இன்க்ரீடியன்ஸையும் ஸ்பைசஸையும் போட்டோன்னே நல்லா கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், ரொம்ப கிண்டிங்கன்னா கூழ் மாதிரி குழஞ்சிரும். ஸோ அது மாதிரி போகக்கூடாது, லேசாக கிண்டிட்டிங்கன்னா போதும். ஏன்னா அப்பளமும் எண்ணெயில் பொரிச்சு எடுத்திருக்கோம், பருப்பும் நல்லா தண்ணியில் வெந்திருக்கு. லேசாக கிண்டிட்டு அப்படியே விட்டுறணும். பாருங்கள், இப்போ இது நல்லா இருக்குது. இதுக்கு அடுத்து என்ன ப்ராசஸ்ங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு ஸ்லைடில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டோம், கடாயை வச்சுட்டோம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஏன்னா தாளிக்கிற பர்பஸ்க்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ அதில் நாம் கடுகு உளுந்த பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இப்போ அதில் நம்ம போட்டுக்கலாம். தாளிக்க போகிறோம். ஸோ எண்ணெய் நல்லாவே காஞ்சிருக்கு பாருங்கள். ஸோ அந்த சத்தங்கள் வருது, கேட்குதா இல்லையா? ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த கடுகு உளுந்தம் பருப்புக்கு அப்புறம் நாம் வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருந்தோம், அதை இப்போ இதில் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இப்போ இதில் போட்டுக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை இலைகள், ஸோ அதையும் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதை குறுக்கால நறுக்கி வச்சுருக்கோம். ஸோ நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம் பச்சை மிளகாயை, அதையும் போட்டுக்கலாம். இது நல்லா கொஞ்ச நேரம் அப்படியே இந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும் இந்த எண்ணெயிலே. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் மூணு எண்ணெயில் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயத்துடைய கலரை பாருங்கள், நல்லா மாறிடுச்சு பாருங்கள். ஸோ தெரியுது இல்லைங்களா? ஸோ இப்போ இதில் நம்ம பருப்போட அந்த அப்பளங்களை நொறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இப்போ நாம் இதில் அப்படியே இதில் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு கடாயில் இருக்குது, அதை அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நாம் அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இந்த அப்பளங்கள் பருப்போட சேர்கிற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லேசாக கல்லுப்பு போட்டுக்கிட்டு அதுவும் கரையிற மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா வர்ற மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப கிண்ட வேணாம், நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே. ஏன்னா அப்பளங்கள் வந்து பிஞ்சிரும், அப்புறம் ரொம்ப குழம்பு மாதிரி கூழ் மாதிரி போயிடும். ஸோ பல்ப்பு மாதிரி போயிடும். ஸோ அதனால் வந்து லேசாக கிண்டி விட்டுட்டு இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது அழகாக நமக்கு எல்லாமே கலந்துருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து தேங்காய் துருவல் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அப்போ அதையுமே இதோட சேர்த்துக்கலாம் இப்போது. ஸோ தேங்காய் துருவலையும் நம்ம இப்போ போட்டாச்சு. பாருங்கள், இந்த டெக்ஸ்சரே வந்து ஒரு அருமையான டெக்ஸ்சராக நமக்கு காட்டுது. ஸோ கொதியும் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதை எல்லாத்தையும் லேசாக கிண்டணும்னா போதும், அப்பளங்கள் உடஞ்சி அது மாவு மாதிரி மைமையாக போகக்கூடாது. ஸோ பாருங்கள், நல்லாவே அடங்கிருச்சு. ஸோ இப்போ நமக்கு பரிமாறுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான அப்பள கூட்டு நம்ம இப்போ செஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் அப்பள கூட்டு செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே. எல்லா இன்க்ரீடியன்ஸ் செஞ்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான் இது. எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க உங்களுடைய நிறை குறைகளை. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.